நீங்க ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு தேவாரம் சொல்லலாம். நல்லா பரிச்சயம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒன்னொன்னுக்கு ஒன்னொன்னுக்கு ஒரு தேவாரத்தை எடுத்து எடுத்து நீங்கள் சொல்லி கொண்டு வரலாம். உதாரணத்துக்கு பாருங்க, ஓத அரியான். இறைவன் யாரு? அரியவன். அரியானை அந்தனதம் சிந்தையானை அப்படின்னு சொல்லலாம். தேவர்க்கு அரியானை, தேவர்க்கு அரியவன் அப்படின்னு சொல்லலாம். எனவே அரியான் இது நம்ம தேவாரத்திலும் சரி திருவாசகத்திலும் சரி நிறைய இடங்கள்ல காணப்படும். அளவெடுப்பதற்கு அரியவன் எளியவன் நம் களவறுத்து நின்ற ஆண்ட கருத்து அப்படின்னு திருவாசகத்துல சதகத்துக்குள்ளேயும் இருக்கு. இன்னும் நிறைய இடம் உண்டு. நான் சும்மா எடுத்துக்காட்டுக்காக சும்மா ஒன்னொன்று தொட்டு காட்டணுக்காக சொல்றேன். அடுத்தது எளியான். இறைவன் யாரு? அடியவர்க்கு எளியவன். அடியவர்க்கு எளியவன். ஏன்? தேவருக்கு கனவினும் காண்பதற்கு அரியவன், நனவினும் நாயேற்கு அருளினை போற்றி, அருமையில் எளிய அழகே போற்றி. ரெண்டையும் ஒன்னா நினைச்சு அரியான் எளியான். அரியான் என்பது யாருக்கு? அருமைப்பாடு உடையவன். அதே சமயத்துல எளியவன் யாருக்கு? தொண்டர்க்கு எளியவன். அதே குற்றங்குடியாருக்கு எழுதிய கைச்சீட்டு எழுதினார் இல்லையா, அடியார்க்கு எளியன் சிற்றம்பலவன் இல்லைங்களா? அவர் எழுதின கைச்சீட்டு அப்படிதான் சொல்லுச்சு, அடியவர்க்கு எளியன் சிற்றம்பலவன் கொற்றங்குடியாருக்கு எழுதிய கைச்சீட்டுனர். அங்க எளியவன் அப்படின்னு சொன்னதை சாமி தன்னை சொல்லி கொண்டார். நான் யாருப்பா? நான் ரொம்ப எளியவன்பா. யாரு? அறியவே முடியாத ஒரு தலைவன் எப்படி இருக்கிறாரு? எளியவர் அப்படிங்கிற. ஏன்? அடியார்க்கும் அடியேன், நானும் அடியாருக்கு அடியேன் தான் அப்படின்னு அவர் எடுத்து கொடுக்கும்போது தில்லைவாழ் அந்தனதும் அடியார்க்கும் அடியேன் தானே அடி எடுத்து கொடுத்தார். அன்பருக்கு அன்பனே இல்லைங்களா? அன்பருக்கு அன்பனே என்று சொன்னார். எனவே இறைவன் இருவகையான தன்மை உடையவன். அரியவனாவும் நிற்பான், எளியவனாவும் நிற்பான். நீ எப்படி நிற்கிறியோ அதை பொறுத்து. என்கிட்ட கல்வி இருக்கிறது, என்கிட்ட அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு நீ ஏதாவது நினைப்பில் நினைச்சு நின்னேன்னா அரியவனா நிற்பான். அதெல்லாம் என்கிட்ட ஒன்றும் இல்லை சாமி, எதுவும் கருணையினால வாழ்ந்துட்டு இருக்கிறேன் பெருமானே அப்படின்னு நின்னேன்னா நானே உனக்கு எளியவன் தான்ப்பா, என்னப்பா உனக்கு வேணும்? அவன் கீழே இறங்கி வந்து நிற்பான். நீங்க இப்படி துண்டை இக்கில வச்சுக்கிட்டு சாமி சொல்லுங்கன்னா அவர் அதுக்கும் கீழே நினைச்சு சொல்லு சாமி உனக்கு என்ன வேணும்னு நிற்பார். ஏன்? அன்பருக்கு அன்பன். நீ என்ன மாதிரி நீ நிக்கிறையோ அதை விட ஒரு மடங்கு கூட உங்ககிட்ட நிற்பான். நீ அன்பு வயமா நின்னா தீர்ந்த அன்பாய அன்பருக்கு அவரினும் அன்ப. இதை விட எப்படிங்க சொல்றது? அன்பு செலுத்துபவனுக்கு இறைவன் யாரு? அன்பன் அல்ல, அவரினும் அன்ப. நாம் அப்படி நிப்போமா என்ன?
ஒருத்தர் நமக்கு 100 ரூபா மொய் வச்சாருன்னா திருப்பி என்ன வைப்போம்? 100 ரூபா தான் வைப்போம். அவன் 100 ரூபா தானே வச்சான், ஓ 100 ரூபா வச்சிருக்கான், 1000 ரூபாய் வையா வைப்போமா என்ன? அதெல்லாம் அதிகம் அவனுக்கு போதும், 100 வச்சோமா அதே போதும். கொடுத்ததை திருப்பி கொடுத்தா போதாதா என்ன? அவன் அப்படி இல்லைங்க, நீங்க கொடுத்தீங்கன்னா திருப்பி 1000 மடங்கு திருப்பி கொடுப்பான். நீங்க எதை கொடுக்கிறீர்களோ, தத்தங்கணையா தங்கள் மேல் வைத்திட்ட தயாவை 100,000 கூறிட்டு அத்திலங்கு ஒரு கூறு நின் முன்மேல் வைப்பவர்க்கு அமருலகம் அளிக்கும் நின்பெருமை. என்ன கருணை! வெக்க தெரியாம நாம தான் தடுமாறிட்டு இருக்கிறோம். உன் கடல் இணைகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன், கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. நாம தாங்க வெக்கருக்கு வழி தெரியாம கலங்கி கிடக்குறோம். அவன் அப்படி இல்லை, நீ என்ன கொடுக்குறியோ திருப்பி கொடுத்துருவான். ஏன்? அவன் எதுவும் எந்த தேவையும் இல்லாத. நீங்க கொடுக்கறத வாங்கி பத்திரமா வச்சுக்கிற ஆளா என்ன அவரு? நீ என்ன கொடுத்தாலும் திருப்பி நீயே வச்சுக்கடா ராசா, அவரு கையில் கொடுத்துருவான். நமக்கு தான் கொடுக்க மனசு இருப்பதில்லை. நீங்க 100 கொடுத்தா 1000 கொடுப்பான், லட்சத்தை கொடுத்தா கோடியா கொடுப்பான் அவன். ஆனா நாம ஐயோ அதையும் அவர்கிட்ட கொடுப்பான, நம்ம காசு இல்லையா, நம்ம பத்திரமா வச்சுக்குவோமே. நீங்க உங்களையே கொடுத்தீங்கன்னா என்னவா, தன்னையே கொடுத்துருவானே அவன். நீங்க இதாங்க பண்டை மாற்று முறைன்னு பேரு. நீங்க ஒரு பொருள் அன்னைக்கெல்லாம் எப்படி நினைச்ச, ஒரு கடுகு கொடுத்து ஒரு வெந்தயம் வாங்கினாங்க, இதை கொடுத்தா அது இப்படிதான் அன்னைக்கு வாணிபம் இருந்துச்சு. இன்னைக்கு தான் நம்ம எல்லாம் பணமா மாத்திக்கொண்டு ஒரு பொருளை கொடுத்தா இன்னொரு பொருள் வாங்கலாம். இறைவன்ட்ட நீங்க என்ன கொடுக்குறீங்களோ திருப்பி வேற அதிகமா கொடுப்பான். சரி, உன்னையே கொடுத்தா அப்படின்னு நம்ம கேள்வி. இப்ப நான் போறேன், என்னையே இறைவனுக்கு கொடுத்தா என்ன பண்ணுவான்? தன்னையே கொடுத்துருவான். அப்ப என்ன நான் பண்ணணும்? என்னை கொடுக்கணும். ஆனா என்னை கொடுப்பதற்கு நான் தயாராக இல்லையே. என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. என்னை இழக்கணுங்கிறார். அங்க இங்க என்னை இழத்துனா என்ன அர்த்தம்? நான் எனது என்கிற முனைப்பை இழக்குன்னு அர்த்தம். மறந்துடாதீங்க. நீங்க என்னை இழத்தனா ஏதோ இழக்க சொல்லிட்டாருன்னு நினைச்சிடக்கூடாது. என்னை இழத்தல் என்பதற்கு நான் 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 என்பதை இழந்துரு, எனது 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 தூக்கி போட்டுரு, இந்த ரெண்டையும் விட்டுடு. இந்த ரெண்டையும் விட்டுட்டா தன்னை கொடுத்துருவானே. தெரியுது, ஆனாலும் கொடுக்க மாட்டேனே. ஏங்க நமக்குள்ள என்ன தெரியுமா சந்தேகம்? நம்மளை கொடுத்த பிறகு, நானே இல்லைன்னு பிறகு அவரு வந்து என்னங்க பண்ணட்டும், நான் இருந்தா தானுங்க அவரை அனுபவிக்க முடியும், என்னையே நான் தான் கொடுத்துட்டேனே, அப்புறம் அவரை வாங்கி என்ன பண்ண போறேன்னு. அட முட்டால, அவரை நீ கொடுத்தா தான் அவர் வருவாரு. அது தெரிய மாட்டேங்குது. நான் என்னுடையதுங்கிற நினைப்பை மட்டும் தூக்கி இந்தா சாமி உங்ககிட்டே கொடுத்துட்டேன்னு விட்டுட்டா போதும், ஆனந்தம் நிலையாக நிற்கும்.
நம்ம அறிவுக்கு பல முறை படித்தும் அஞ்செழுத்து மந்திரத்தை லட்ச லட்சமா சொல்லியும் கூட வரமாட்டாங்க. இன்னும் அவ்வளவு தூரம் அறியாமையில நம்ம அறிவு என்ன பண்ணிக்க அப்படி சிக்கி கிடக்குது. மந்திர வேலை செய்யாம இல்லை, செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு பெயர்த்து எழுத்துரும். ஆனா அந்த நாள் என்னைக்கு? இந்த பிறவியில வாச்சிட்டா பரவாயில்லையே, ஒரு கால் இந்த பிறவியில வாய்க்காம போச்சுன்னா நீ எந்த பிறவியில வாய்க்குன்னே தெரியாம போயிடும். அதனால நினைவில் கொள்ளுங்க, நீங்கள் கொடுப்பதை பல மடங்கு திருப்பி தருபவன் இறைவன். நீங்க என்ன வேணாலும் கொடு, அவரு இதை கொடுக்கணும் அதை கொடுக்காத அப்படிலாம் கேட்க மாட்டார். நீ கொடுக்கறத ஏன் அன்பினால் கொடுக்கிற கண்ணப்பர் கொடுத்த அமுதை ஏற்றுக்கொண்ட பெருமான்ங்க. அன்பின் காரணமாக சேந்தனார் கொடுத்த அந்த அவுல் என்கிற அந்த உணவை ஏற்றுக்கொண்ட பெருமான். சேந்தனார் கொடுத்த திரு ஆதிரை களி ஏற்றுக்கொண்ட பெருமான். ஏன்? அவர் அன்பைத்தான் பார்த்தார். தில்லைவாழ் அந்தணர்கள் நெய் ஊற்றி கொடுத்தாங்கன்னு பார்க்கல, சேந்தன் கொடுத்த களியைத்தான் சாப்பிட்டார். அது எந்த துணியில? அழுக்கு துணியில கட்டி வச்சிருந்த களி அது. அவர் கட்டினது புத்தன் துண்டுல புது புது துணி எடுத்துலாம் கட்டி வைக்கல, அழுக்கு துணியில கட்டி வச்சிருந்த உணவைத்தாங்க சாமி எடுத்துட்டான். நீங்களே நானும் அந்த தே ஓ வரமை இதுல வேற சோறுன்னு கொண்டு வந்துட்டான், போடா அந்த பக்கம் தள்ளி விட்டுருப்போம் நாமளா இருந்தா. ஆனா சாமி அதெல்லாம் பார்க்கல, அவருக்கு அந்த துணியெல்லாம் பார்க்கலைங்க. அந்த துணி அவிழ்ந்த அந்த துணிக்குள்ள அவிழ்ந்து இருக்கக்கூடிய அமுதை பார்த்தாருங்க இறைவன். அதனால இறைவன் அமுதை ஏற்றுக்கொண்டார் என்பது சேந்தனாருடைய வரலாறு. இதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப அழகா ரசிப்போம். நடைமுறைப்படுத்தும் போது ஏமாந்துராத டேய், அப்படிலாம் இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படின்னு போட்டு இந்த சட்ட திட்டங்களை போட்டு நம்மளை போட்டு எத்தனை பாடுபடுத்தி வச்சிருக்கோம். அன்புக்கு மேல் ஒன்றுமே இல்லை. அன்பு பிறப்பதற்கு தான் சட்டம், மறந்துடாதீங்க. நம்ம நியமம் என்று கடைபிடிக்கிற எல்லாமே அன்பு பிறப்பதற்கு தான். பிறந்து விட்டால் இந்த சட்டம் அத்தனையும் செல்லாது. ஆனாதான் தன் மனைவி அவரால் கொடுக்க முடிந்தது, தன் மகனை வெட்டி கொடுக்க முடிந்தது. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? அன்பு தான் காரணம், வேற எதுவுமே காரணம் அல்ல. அந்த அன்பின் மேலீட்டில தான் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய இடத்துல இயற்பகையார் நின்றார். மகனையும் அறிந்து கொடுக்கிற இடத்துல சிறு தொண்டர் இருந்தார். தன் கழுத்தையே அறிந்து கொள்கிற இடத்துல அறிவாட்டர் நின்றார். இதெல்லாம் எப்படி நடந்தது? ஒன்னே ஒண்ணுதான், அன்பு, அன்பு, அன்பு. நாம அன்பு அன்பு பேச வேணா தெரியுது, காணமே நம்மகிட்ட. எனவே அந்த அன்பை என்னைக்கு நாம் அந்த சிவபரம்பொருளிடத்தில் செலுத்துகிறோமோ நிச்சயம் அது பல மடங்கு பெருகி நமக்கு திரும்பி கிடைக்கும். மறந்துடாதீங்க. அவன் வாங்கி வச்சுக்கிற ஆள் இல்லைங்க, வாங்கி பல மடங்கு பெருக்கி தருகிற ஆள் அவன்.
கொடுத்தாத்தானே பெருகும். கிணத்துல தண்ணி எடுத்தாத்தானே ஊறும் இல்லைங்களா? நீங்க அப்படியே தண்ணியை விட்டுட்டா வழிஞ்சு மேலே வருமா என்ன? ஊறி அப்படியே தான் நிற்கும். அங்க இறைக்க இறைக்கத்தான் ஊறுகிறது. எனவே அன்பை வச்சுக்கிட்டு பத்திரமா லாக் பண்ணி வச்சு லாக்கர்ல வச்சுக்கிட்டு இருந்தா வேலைக்காகாது. அள்ளி கொடுங்க. அந்த அந்த நெஞ்சுக்குள்ள இன்னும் அன்பு மேலும் ஊற்றெடுக்கும். இதைத்தான் நம்முடைய அருளாளர்கள் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ஆனா சொன்னாரு, இந்த இரு வகையாலும் காண முடியாத பெருமான்னு சொன்னவர் அரியான். யாரு? ஓத அரியான். அவன் யாரு? முன்ன ஒரு சொல்லு, ஒரு ரெண்டே ரெண்டு எழுத்து தான், ஓத அரியான் is equal to உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். அங்க வந்துச்சு பாருங்க, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், ஓத அரியான். எளியவன், எளியவன் அடியவர்க்கவன் எளியவன். அப்புறம் அளவிறந்து நின்ற பெரியான். அப்படியே நான் சொல்ற உரையில் அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஆக தன் பெருமை எடுத்து கூறுவதற்கு அருமைப்பாடு உடையவன், அதான் அரியான். எளியவன், அடியவர்க்கு எளியவன். அளவிறந்து நின்ற பெரியான், சிறியான், ரெண்டையும் சொல்லிட்டார். உயிர்களால் அளவிறந்து கூற முடியாத பெருமை உடையவன். அதே சமயத்துல அணுவை காட்டிலும் சிறியவன். அவர் யாரு? அணுவுக்கு அணுவாய். அணுவுனா கண்ணுக்கு புலனாகாத சிறிய துகள். அந்த துகளே கண்ணுக்கு தெரியாது, அதுக்குள்ள இவன் உள்ள உட்காந்துருக்கிறான். அது எங்க தெரிய போகுது? நம்ம அணு என்றால் என்னன்னு அறிவியல் படிக்கும்போது படிச்சிருப்பான். கண்ணுக்கு புலனாகாத சிறிய துகளுக்கு அணு என்று பெயர். சயின்ஸ் படிக்கும்போது படிச்சிருப்போம். அணு என்றால் என்ன? கண்ணுக்கு புலனாகாத சிறிய துகள் என்று படிச்சிருப்பான். அந்த கண்ணுக்கு புலனாகாத சிறிய துகளுக்குள்ள அணுவுக்குள்ள இவன் எப்படி இருக்கிறான்? அதுக்குள்ள அணுவா இருக்கிறான். அணுவுக்குள் அணுவாய் அப்படிங்கிறதா அவனுடைய இது. ஆக பெரியதுக்கெல்லாம் பெரியது. இப்ப இமயமலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மலைக்கு அவன் மலையா நிற்பான், மலைக்கு மலையா நிற்பான், அணுவுக்கு அணுவா நிற்பான். அப்ப அவன் பெரியவனா சிறியவனா? ஐயா பெரியதுக்கெல்லாம் பெரியவன், சிறியதுக்கெல்லாம் சிறிய. இப்ப நீங்க அவனுடைய தன்மை பாருங்க. அவன் ஓத முடியாத பெருமை உடையவன், அதே சமயம் அன்பின் வயப்பட்டு எளியவனாக இருப்பான். அப்புறம் மகத்துக்கு மகமாக, பெரிய பொருளுக்கெல்லாம் பெரியதாக, சிறிய அணுவுக்கு அணுவாக இருப்பவன். அதுக்கப்புறம் பெண்பாகன், மாதொரு பாகனாக இருப்பான். ஏன்? அந்த மாது அல்லது அந்த பெண் என்பது கருணை அல்லது சக்தி என்று பெயர். அப்ப என்ன அர்த்தம்? கருணை என்ற ஒன்றை தன்பால் கொண்டவன் அர்த்தம். வேறு வகையை சொன்னா கருணைக்கு பிறப்பிடமாக இருப்பவன் என்று பொருள். அதனால பெருங்கருணை பேராரே.
பெருங்கருணை பேராரேனர். பேராறு கட்டுக்காணாத வெள்ளம்னு அர்த்தம். பெருங்கருணை பேராரேனர். அப்ப அது கரை காண முடியாத ஆறாக இருப்பது. அந்த ஊற்றுக்கு கருணைக்கான அன்னைக்கு பிறப்பிடமாக இருப்பவன். எனவே தன்னில் ஒரு பாதி பெண்ணை கொண்டவன், பெண் பாகன் அப்படின்னார். அருள் வடிவான சக்தியை இடப்பாகம் கொண்டவன். தெரியா அருவன் உருவன் அருவுருவன். அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு கேட்டா, புறக்கண்ணால் காண இயலாமையால் அருவமாக இருப்பவன், அகக்கண்ணிற்கு காணும் தன்மையால் உருவாக இருப்பான். அருவம் உருவம் என்ற இரண்டையும் கடந்தவன். எனவே இறைவன் உருவம் உண்டா? உண்டு. உருவம் இல்லையா? இல்லை. அருவம் உண்டா? உண்டு. அருவம் இல்லையா? இல்லை. என்னையா எப்படி பேசுன என்னையா அர்த்தம் அப்படின்னு கேட்டா, இந்த மூன்றுமே அருவம், அருவுருவம், உருவம் மூன்றுமே இறைவன் இறங்கி வந்த கோலம். உண்மையிலேயே அருவம் என்ற ஒன்றையும் கடந்து நிற்பவன் இறைவன். அருவம் என்பது அருவத்தை கடந்து ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிலைதான் சிவத்துக்கான இலக்கணம். அப்ப அருவமும் ஒரு வகையில் இறங்கி வந்த கோலம்தான். யாருக்கு? ஞானிக்கு மட்டுமே புலனாகிற கோலம். அதனால நீங்க நினைச்ச கூடாது அருவம்னா உருவமே இல்லாதது அப்படி. உருவம் இல்லாத நிலையை ஞானிக்கு புலனாகின்ற வடிவம். நீங்க அருவத்துக்கு இலக்கணம் என்ன? ஞானிக்கு புலனாகின்ற உருவம்னு பேர். இறைவன் யாரு? அந்த ஞானிக்கும் புலனாகாத தன்மை உடையவன். அதனால தானே அப்புறம் மணிவா நம்முடைய நம்பி ஆரூரர் 5 முறை இறைவன் வந்த போதும் கண்டுபிடிக்க முடியல. சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வரலாற்றுல பெருமான் மானிட சட்டை தாங்கி 5 தடவை வந்தார். திருவெண்ணைநல்லூர் வழக்கு மன்றத்துல நின்றது. அதுக்கப்புறம் அதிகை வீரட்டானத்துல வந்து திருவொழி சூட்டியது. அதுக்கப்புறம் முதுகுன்றம் போறக்கு வழி கேட்ட போது, அதுக்கப்புறம் குருகாவூர் வெள்ளடையில பொதிசோறு கொண்டு வந்த போது, அதுக்கப்புறம் கச்சூர் ஆலக்கோயிலில் உணவு கொடுத்த போது, 5 இடத்திலும் அவன் மறையவர் கோலத்துல தான் வந்தான். 5 இடத்திலும் சுந்தரமூர்த்தி சாமியால கண்டுபிடிக்கவே முடியல. போன பிறகுதான் தெரிஞ்சது, ஐயா சாமி தான் வந்திருக்கிறார். இருக்கும்போது கண்டுபிடிச்சிருக்கணுமா இல்லையா? கண்டுபிடிக்கலையே. நினைச்சு பாருங்க. அவ்வளவு அன்புடைய அவராலேயே வடிவம் தாங்கி வந்த தெய்வத்தை காண முடியலன்னா நீங்களும் நானும் பார்த்துருவோமா என்ன? பக்கத்து சீட்டில் உட்கார்ந்து இருக்கிறாரு, நம்ம தெய்வம் தான் உட்கார்ந்துக்கு நம்ம தெரிஞ்சுக்குமா என்ன? வாய்ப்பு இல்லை.
அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரை உயிரினும் மேலாக நேசித்தவர். உயிரினும் மேலாக, அவருக்கு அவர் தான் எல்லாமே. அப்படிப்பட்ட நேசித்தவர் கண்ணுக்கு முன்னாடி நின்னார். அவரால் கண்டுபிடிக்க முடியலையே. யார் நீர்? யார் நீ? திருநீர் பூசுன்னா நான் சும்மா விடுறேன் அப்படின்னு அவர்கிட்ட. மங்களமாம் திருவேளத்தில் இருந்ததால் நீர் பிழைத்தீர். நீதாம் யார்? எங்குரைவீர்? எந்த ஊரியா நீ? என் தெய்வத்தை தெரியாம நீ வந்து திருநீர் பூசிட்டு இருக்கிற. எவ்வளவு கோபங்கிறீங்க அவருக்கு. திருநாவுக்கரசரை பார்த்து யாருன்னு கேட்கறியா நீ அப்படின்னு யார்கிட்ட கேட்டாரு? திருநாவுக்கரசர்கிட்டே கேட்டார். எப்படி இருந்திருக்குங்க? அதாவது நம்ம மேல ஒருத்தர் தீவிரமான அன்பு கொண்டு இருக்கிறார், நாம தான் அவருன்னு அவருக்கு தெரியல, அவரை பார்க்கணும் பேசணும். நாம ஏதோ சும்மா அந்த ஆள்லாம் ஒரு ஆள், ஏங்க நீங்க வேற அவரை வேற பார்க்குறீங்க இவ்வளோ தூரம் வந்து யோ என்ன நினைச்சிட்டு இருக்கிற அவரை வந்து அப்படி அப்படின்னு வச்சுங்களேன், நம்ம எப்படி இருக்கும்? நாம நினைப்பதுக்கு மேல அப்படியே அப்பர் சாமி உருகி கிடக்கிறார். எப்படி சொல்லலாம்? செத்தே போயினேன் அப்படிதான் சொல்லணும். ஏயா சிவபெருமான் மீது அன்பை வையா, ஏயா இந்த வீணா போன மேல அன்பை வச்சு, அப்படித்தானே அவர் நெஞ்சு தடுமாறின்னு இருக்கும். ஐயோ இத்தனை அன்பை இந்த அன்பன் கொண்டு இருக்கிறானே. நீட்டி விழுந்துட்டாருங்க அப்பர் சாமி. அவர் சொல்றதுக்கு முன்னாடியே விழுந்துட்டாரு. பிறகு இவர் என் தெய்வம் என்று அறிந்த பிறகு வீட்டுக்குள்ள இவர் வாங்கன்னு கூட கூப்பிடல. நீங்க வரலாற்றை படிச்சு பாருங்க. வாசல்ல வந்து கேட்டாரு, சொல்லிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த சூளை நோயினால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட உணர்வு இலா சிறியன்னார். உணர்வுடைய சிறியவன் கூட சொல்லல, உணர்விலா சிறியேன் யான் அப்படின்னாரு பாருங்க. இந்த மரம் அடியில வெட்டுனா அப்படி சல்லுன்னு விழுவும் பாருங்க, அந்த மாதிரி அடியற்ற மரம் போல விழுந்துட்டார் அப்போதைய அடிகள். இவர் உழுகிறதுக்கு முன்னாடி அவர் அங்க விழுந்து கிடக்கிறார். எப்படி இருந்திருக்கும் அந்த இடம். எழுந்தார், உள்ள ஓடுனாரு, ஒவ்வொருத்தரா கூப்பிடுறார், இங்க வாங்க என் தெய்வம் வந்துருச்சு, என் தெய்வம் வந்துருச்சு, என் தெய்வம் வந்து. அடா உள்ள வாங்கன்னு கூப்பிடாம விட்டுட்டோமே. அவர் வெளியே நிற்கிறார், அண்ணன் கூப்பிட்டுன்னு வெளியே நிற்கிறார். எப்படி இருந்திருக்கும்? படிக்கும் போதே நம்ம நெஞ்சு கலங்குமே. அந்த இடத்துல அந்த சூழல் எப்படி இங்க இருந்திருக்கும்? அடாடா அச்சோ வாங்கன்னே கூப்பிடாம விட்டுட்டனே சாமி, மன்னிக்கணும், வாங்க பெருமானே.
அவருக்கு வாங்கன்னு கூப்பிட தோணல. ஏன்? அவர் அந்த பணி செய்யும் போது அன்றைய உலகம் அவரை எவ்வளவு பரிகாசித்திருக்கும் தெரியுங்களா? யாரோ பேரு தெரியார் ஒரு என்னமோ திருநாவுக்கரசாமா தெரியுதுங்க பாருங்க, எப்படி பைத்தியம் முடிச்சு எதை கேட்டாலும் திருநாவுக்கரசு திருநீர் பந்தல், திருநாவுக்கரசு வாசகச்சாலை, திருநாவுக்கரசர் பூஞ்சோலை, மூத்த பையன் மூத்த திருநாவுக்கரசு, ரெண்டாவது ஏன் வேற பேரே இல்லையா? என்னையா பண்றது, காசு இருக்குதுயா முடியா அப்படின்னு உலகம் எத்தனை பேசியிருக்குன்னு நீங்க சும்மா நினைச்சிடாதீங்க. எல்லாரும் கொண்டாடி இருப்பாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. எந்த ஒரு பணிக்கும் பரிகாசம் நிச்சயமாக உண்டு. அதை கடந்தா தான் பொதுத்துறைக்குள்ள நிற்க முடியும். நீங்க அதுல சிக்கிட்டீங்க மீண்டு வர முடியாது. அதை தூக்கி ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சீங்கன்னா நீங்க பாட்டு உங்க பணியில போயிட்டே இருக்கலாம். அப்ப அப்பூதி அடிகளை எவ்வளவு பேர் ஒரு பைத்தியம்னு பேசியிருப்பாங்க. இன்னைக்கு இருக்க தகவல் தொழில்நுட்ப முறைய காலம் அல்லவே அன்னைக்கு காலம். யாரோ ஒருத்தரான் எங்கேயோ அதிக வீரட்டானத்திலாமா சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டாராம், பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கிறாராம். அவர் இவர் பார்க்காமலே இவர் அவர் வேலை எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறார். அவர்லாம் வருவாராயா, நான் பார்க்க வருவாரா அப்படின்னு எத்தனை பேர் எத்தனை வகையா நினைச்சிருப்பாங்க. பேசுறதுக்கு தைரியம் இருக்காது. அவன் தனியா பேசியிருப்பானா இல்லையா? அத்தனையும் தாண்டி அந்த தெய்வம் வந்து நின்ற போது அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி எப்படி இருந்திருக்கும்.